ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? இன்றைக்கி நம்ம பார்த்துட்ருக்கிறது காடை குழம்பு. தேவையான பொருட்கள் பார்த்திங்கன்னா, ஒரு வானிலையில் எண்ணெயை ஊற்றி வெங்காயம் தாளிச்சுக்கிறோம். வெங்காயம் நல்லா வணங்கினதையும் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு, தக்காளி தேவையான அளவுக்கு, அப்புறம் காடை இருக்கிறத நல்லா வாஷ் பண்ணி வச்சுருக்கிறத போட்டு வணக்கிக்கிறோம். அதுக்கு தேவையான மஞ்சள் தூள், உப்பு தூள், கொத்தமல்லி தூள், மிளகாய் தூள், கொஞ்சம் சிக்கன் மசாலா ஆட் பண்ணி நல்லா அந்த எண்ணெயிலே வணக்கணும். இப்போ பார்த்திங்கன்னா நல்லா வணங்கி இருக்குது ஓரளவுக்கு. அந்த மசாலினுடைய வாசனை எல்லாமே போகிற அளவுக்கு ஒரு பிளேட் போட்டு மூடி வச்சு வணக்கிறோம். அது கொஞ்சம் சுண்டி வந்ததையும் நம்ம தேவையான அளவு தண்ணி ஊற்றிக்கலாம். இப்போ பார்த்திங்கன்னா நல்லா வெந்திருக்கும். காடை வந்து சீக்கிரமாகவே வெந்துடும். ஸோ இப்போ வந்துட்டு நம்ம ஆட்டி வச்சுருக்க தேங்காய், பட்டை, லவங்கம், சோம்பு, கசகசா சேர்த்தி ஆட்டி வச்சுருக்கோம் மிக்சி ஜாரில். ஸோ அதை ஆட் பண்ணி தேவையான அளவு தண்ணி ஊற்றிக்கிறோம். இப்போது உப்பு, காரம் எல்லாம் சரியாக போச்சான்னு டேஸ்ட் பார்த்துக்கலாம். கொஞ்ச நேரம் நம்ம வேக வச்சு எடுத்தோம்னா சுவையான காடை குழம்பு ரெடி. சமைச்சு பார்த்துட்டு எப்படி இருந்ததுன்னு சொல்லி கமெண்ட்டில் சொல்லுங்கள். குழந்தைங்களுக்கு ரொம்ப நல்லது காடை கறி,
Protein. Protein.
Protein நிறைஞ்சது. ஸோ thanks for வாட்சிங்.